Jailer two நெல்சனுடைய இயக்கத்தில் இந்த படத்துடைய ஷூட்டிங் ரொம்ப வேகமாக போய்கிட்டு இருக்கு. கேரளாக்கெல்லாம் போனார், வரும்போது சாமி கும்பிட்டார் அப்படின்னு சொல்லி எல்லாமே வைரலான சோஷியல் நியூஸ் அப்படின்ற மாதிரி தான் ஓடிட்டு இருக்கு. சூப்பர் ஸ்டார் Rajinikanth அவர்கள் இப்போ இந்த திரைப்படத்தில் ரொம்ப பிஸியாக இருக்காரு. கொஞ்சம் கூட கேப் எடுக்காம கூலி முடிஞ்சதும் அப்படியே ஜெயிலர் டூ அப்படின்னு சொல்லி டேக் ஆஃப் பண்ணாங்க. சரி, இந்த ஜெயிலர் டூ எடுக்கிறதுக்கு என்ன காரணம்னு உங்களுக்கு ஆல்மோஸ்ட் தெரிஞ்சிருக்கும். பாகம் ஒன்று பெரிய ஹிட், அறுநூறு கோடி ரூபாய் அதெல்லாம் தாண்டியே வசூலிச்சது அப்படின்னு சொல்லலாம். அதனால பெரிய சந்தோஷத்துல இருந்தாங்க. நெல்சன் திலீப் குமாருமே பீஸ்டுக்கு அப்புறமா இந்த படம் கொடுக்கறதுனால இந்த படத்தை எப்படியாவது மக்கள் ஏற்றுக்கணும் அப்படின்றதுக்காக மெனக்கெட்டிருக்காரு. ஆல்ரெடி பார்ட் ஒன்ல பேன் இண்டியா படமாக்கணும் அப்படின்றதுக்காக மோகன்லால், சிவராஜ்குமார் அப்படின்னு சொல்லி ஒவ்வொரு இண்டஸ்ட்ரியிலிருந்தும் ஒவ்வொரு ஸ்டார்ஸை கொண்டு வந்து உள்ள உட்கார வச்சிருந்தாங்க. ஆனா இந்த தடவை வந்துட்டோம்ல அப்படின்னு சொல்லி யாருமே எக்ஸ்பெக்ட் பண்ணாத மாதிரியான ஒரு விஷயம், இவரெல்லாம் ஸ்கிரீன்ல வந்தாலே சவுண்டு அப்படின்ற மாதிரி தான் இருக்கும் தெலுங்கு இண்டஸ்ட்ரியில. பாலையா இந்த ஜெயிலர் டூ திரைப்படத்துல இணையறதுக்கான சான்ஸ் அதிகம் அப்படின்னு சொல்றாங்க. என்னப்பா சொல்றீங்க, எப்படிப்பா எப்படிப்பா ஒரே கூண்டுக்குள்ள ரெண்டு சிங்கம் அப்படின்ற மாதிரிலாம் ஒரு பக்கம் ட்ரோல் பண்ணாலும் நம்ம ரசிகர்கள் எல்லாருமே இந்த ஒரு மொமெண்ட்டை பெருசாக பார்த்துட்டு இருக்காங்க அப்படின்னு தான் சொல்லணும். ஏன்னா ஆல்மோஸ்ட் தெலுங்குல ஒரு பெரிய ஸ்டார்ன்ற பட்டியலில் நந்தமுரி பாலையாவுக்கு ஒரு பெரிய இடமே இருக்குது அப்படின்னு சொல்லலாம். சரி, இப்போ பாலையாவுடைய திரைப்படங்கள்லாம் நம்ம பார்த்துட்டே தான் இருக்கோம். அவருக்கு எப்படியெல்லாம் ஹிட்டு கிடைக்குது, அக்காண்டாவே ஒரு பெரிய ஹிட்டு தான், அப்படி நிறைய படங்கள் கொடுத்துக்கிட்டே இருக்காரு. இந்த ஜெயிலர் டூ திரைப்படத்தில் ஒரு போலீஸ் அதிகாரியாக நடிக்கிறாரு அப்படின்னு சொன்னது மட்டும் இல்லாமல் அதில் தலைவருக்கு சப்போர்ட் பண்ணுற மாதிரியா இல்லை வில்லனா எந்த மாதிரி இருக்க போகுது அப்படின்ற மாதிரிலாம் கேட்குறாங்க. ஸோ அதனால் இந்த திரைப்படத்தை ரசிகர்கள் எல்லாருமே கொண்டாடணும் அப்படின்றதுக்காகவே, எல்லா இண்டஸ்ட்ரியிலையும் கொண்டாடணுன்றதுக்காகவே இந்த ஜெயிலர் டூ பிளானை போட்டிருக்காங்க அப்படின்றது தெளிவாக தெரியுது. ஒருவேளை இது உண்மையான நியூஸாக இருந்துச்சு அப்படின்னா ஒரு பெரிய செலிப்ரேஷனாக தான் இருக்கும் சினிமா இண்டஸ்ட்ரியில். தமன்னாவுடைய கெரியர் எப்படி இருக்குது அப்படின்னு பார்த்தா ஹீரோயினா அப்படின்றது ரொம்ப கம்மிப்பா. ஒவ்வொரு பாட்டுக்கு அவங்க ஆடுறது அதிகமாயிட்டே போகுது அப்படின்னு தான் சொல்லிட்டு இருந்தாங்க. ஆனால் அப்படிலாம் சொல்லாதீங்க. இப்போ ஒரு படத்துடைய போஸ்டர் மோஷன் போஸ்டராக ரிலீஸ் பண்ணி மிரட்டி விட்டுருக்காங்க அப்படின்ற மாதிரிலாம் சொன்னாங்க. அதான் வான் அப்படின்ற திரைப்படம். இந்த படத்துல சித்தார்த் மல்ஹோத்ரா நடிக்கிறாங்க. அவங்களுக்கு ஜோடியா தமன்னா நடிக்கிறாங்க. ஆல்மோஸ்ட் பார்த்தோம்னா சித்தார்த் மல்ஹோத்ராவும் ஜான்வி நடிக்கக்கூடிய திரைப்படத்துல நடிச்சிட்டு இருந்தாங்க. அந்த படமும் இப்போ ரிலீஸுக்கு காத்திருக்கு. ஆனா சித்தார்த் மல்ஹோத்ராவுடைய கதாநாயகியா நடிக்கிற ஒரு திரைப்படம் அப்படின்னா அது இந்த வான் தான் அப்படின்னு சொல்றாங்க. தமன்னா ஆல்ரெடி அஜய் தேவ்கனோட சேர்ந்து ரேஞ்சர் அப்படின்ற திரைப்படத்தில் நடிச்சிட்டு இருக்காங்க. ஸோ ஆல்மோஸ்ட் பார்த்தோம்னா இப்போ பாலிவுட்ல மறுபடியும் நான் ட்ரெண்ட் அப்படின்ற மாதிரி கதாநாயகியா ஒரு மலம் வர போறாங்க அப்படின்ற மாதிரி தான் சொல்றாங்க. இனியெல்லாம் ஒரு பாட்டு கிடையாது, ஒன்லி ஒரு படம் கொடுத்தா கொடுங்க அப்படின்ற மாதிரியான கண்டிஷனுக்கே வந்துட்டாங்கன்னா பார்த்துக்கங்களேன். தளபதி விஜயோடைய ஜனநாயகன் அப்படின்ற திரைப்படம், இந்த படத்துடைய ஹைப் எப்படி இருக்கு அப்படின்னா எங்க போனாலும் சரி யாரை கேட்டாலும் ஜனநாயகன் ஜனநாயகன் அப்படின்னு தான் சொல்லிக்கிட்டே இருக்காங்க. அரசியல் பக்கம் ரொம்ப பிஸியா இருந்தாலும் இந்த படத்துலையும் ரொம்ப பிஸியாக தான் நடிச்சிட்டு இருக்காங்க. அங்கங்க படத்துடைய ஷூட்டிங்லாம் போய்கிட்டு இருந்துச்சு. இப்போ இந்த படத்துடைய ஷூட்டிங் கொடைக்கானல்ல நடந்துட்டு இருக்கு அப்படின்னு சொன்னாங்க. ஆனா படப்பிடிப்பை அப்படியே ஸ்டாப் பண்ணி வச்சிருக்காங்க. காரணம் என்னன்னா அங்கேயே இருந்து ஒரு அஞ்சு நாள் ஆறு நாள் இந்த படத்துடைய ஷூட்டிங் முடிக்கிற மாதிரி பிளான். ஆனா தொடர்ச்சியா ஹெவி ரெயின்னால படத்துடைய ஷூட்டிங்கை ஸ்டார்ட் பண்ண முடியல, அதுல சிக்கல் இருக்கு அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு இருந்தாங்க. ஆனா நீங்க ஷூட்டிங்கை ஸ்டார்ட் பண்ணுங்க, பண்ணாதீங்க, நாங்க வருவோம் அப்படின்னு சொல்லி கொடைக்கானல் இருக்கக்கூடிய விஜய் ரசிகர்கள் எல்லாரும் அவர் தங்கி இருக்கக்கூடிய அந்த வீட்டுக்கு பக்கத்துலேயே சுற்றிக்கிட்டு இருக்காங்க, மழைன்னு கூட பார்க்காம நனைஞ்சிட்டு இருக்காங்க. இந்த மாதிரியான நியூஸஸ்லாம் வந்துட்டு தான் இருக்குது. ஆனால் இந்த ஜனநாயகன் திரைப்படத்துடைய ஷூட்டிங் ஆரம்பிக்காமல் இருக்குது அப்படின்றதும் கொஞ்சம் வருத்தம் தான். ஏன்னா அவருக்கு ஸ்கெடியூல் வேற வேற மாதிரி இருந்துச்சு. இப்படி சடனாக நடக்கும்போது ஒவ்வொன்றா தள்ளி தள்ளி போகுது அப்படின்ற மாதிரியான குழப்பத்துலேயும் அவர் இருக்கிறதா சொல்கிறாங்க. ஆல்மோஸ்ட் இந்த படத்தை எப்படி நம்ம பிளான் பண்ணோமோ அந்த டேட்டுக்குள்ளேயே முடிக்கலாம் தான் நினச்சிட்டு இருந்தாங்களாம். ஆனால் இப்படி கொஞ்சம் கொஞ்சமாக நடக்கிறதுனால படத்துடைய ரிலீஸ் டேட்டுமே அவங்க பிளான் பண்ணதுலேருந்து தள்ளி போகுமோ அப்படின்ற மாதிரி தான் எக்ஸ்பெக்ட் பண்ணுறாங்க. தக்லைஃப் படத்தை தொடர்ந்து ராம்குமார் பாலகிருஷ்ணாவுடைய இயக்கத்தில் இப்போ str 49 இந்த படத்தில் santhanam தான் ஒரு முக்கியமான கதாபாத்திரம்பா அப்படின்னு சொல்லி காமெடியனா இப்போ இறங்கி கலக்க போறாரு. ஒரு கலகலப்படமாக வரப்போகுது அப்படின்றதெல்லாம் நமக்கு சொன்னாங்க. ஆனால் இந்த படத்தில் இன்னொரு முக்கியமான ஆக்ட்ரஸும் ஆன்போர்டாக இருக்காங்க. எஸ், கயடு. கயடு அப்படின்னு சொன்னதும் டிராகன் படத்தில் kayadu lohar போதுமாப்பா அப்படின்னு பார்த்தவங்களுக்குலாம் இந்த படத்தில் பெரிய ட்ரீட் வச்சுருக்கோம் அப்படின்ற மாதிரிலாம் சொல்லியிருக்காங்க. ஏன்னா நீங்கள் எப்படிலாம் எக்ஸ்பெக்ட் பண்ணுறீங்களோ அப்படிலாம் கயடு வருவாங்க, ஒரு சூப்பரான லவபிள் கேர்ளாக வரப்போகிறாங்க அப்படின்லாம் சொல்லியிருக்காங்க. அதனால் டெஃபினட்டாக இந்த படம் ரசிகர்கள் மத்தியில் ஒரு பெரிய ஹிட் கொடுக்கும். அண்ட் அதே மாதிரி சிலம்பரசன் அவர்களையுமே நாங்கள் வேறு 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 மாதிரி பார்த்துக்கிட்டே இருக்கோம். அப்படிலாம் வேண்டாம், எங்களுக்கு பழைய சிம்புவா கொடுங்க அப்படின்னு சொன்னால் தந்துடுறோம் அப்படின்னு சொல்லி அஸ்வந்த் மாரிமுத்துக்கு முன்னாடியே ஒரு காலேஜ் பையனோட கேரக்டரில் டிஏஜிங்கே பண்ணாமல் நடிக்க வைக்க போகிறோம் அப்படிலாம் சொல்லிட்டு நம்ம மனசில் அப்படியே ஆசையை வளர்த்து விட்டாங்க. சரி, இந்த படம் எப்படி தான் வரப்போகுது அப்படின்ற எதிர்பார்ப்பு சினிமா இண்டஸ்ட்ரியில் அதிகமாகிக்கிட்டே போகுது. இயக்குனர் தருணோட இயக்கத்தில் மோகன்லால் நடிப்பில் ரிலீஸ் ஆன படம் தான் தொடரும். இந்த படம் இப்போ நூறு கோடி ரூபாய் வசூலை தாண்டி வேட்டையாடிக்கிட்டு இருக்கு அப்படின்னு சொல்கிறாங்க. படம் ரிலீஸ் ஆகி கிட்டத்தட்ட ஒரு ஒரு வாரம் ஆச்சுப்பா. ஆனால் அதுக்குள்ளேயே நூறு கோடி வசூல் அப்படின்னு சொல்லும்போது அது மலையாள இண்டஸ்ட்ரியிலேயே ரொம்ப பெருமையான ஒரு விஷயமா தான் பார்க்கப்படுது. ஏன்னா இப்போ மலையாள இண்டஸ்ட்ரியிலையுமே ஈஸியாக நூறு கோடி தொடக்கூடிய படங்களும் வந்துருச்சு. அந்த வரிசையில் இப்போ மோகன்லால் திரைப்படம் ஒரு வாரத்திலேயே நூறு கோடி அப்படின்றது ஒரு பெரிய சாதனையாக தான் பார்க்குறாங்க. இது மோகன்லால் அவர்களுக்கு இன்னுமே ஒரு பூஸ்டை கொடுத்துருக்கு அப்படின்னு சொல்லலாம். இன்னைக்கு நம்மளுடைய சினிபூத்தில் சினிமா பற்றின பல விஷயங்களை பார்த்தாச்சு. இதே மாதிரி அடுத்த எபிசோட்ல உங்களை நான் வந்து சந்திக்கிறேன். And this is bye from Vijayasri. Take care.